பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட்டிய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் புறக்கணித்தனர்.
என் பேச்ச மதிக்காம என்னை புறக்கணிச்சது எனக்கு அவமானமா இருக்கு.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நூற்று எட்டு கட்சி மாவட்டங்களில் உள்ள நூற்று எட்டு மாவட்ட செயலாளர்களில் பத்து பேர், மாவட்ட தலைவர்களில் பனிரெண்டு பேர் மட்டுமே பங்கேற்றனர்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் தெரியுமா ஆகுது? முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. முப்பத்தஞ்சு வருஷத்துல ஒரு முப்பத்தஞ்சு பேரை கூப்பிட முடியல. நீங்க ஒரு கட்சின்னு வச்சு நினைச்சிட்டு இருக்க, அந்த கட்சிக்கு தலைவர்.
நீ எல்லாம் பேச்சோட சரிடா, விளங்காதவன.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க?
வயசு தான் ஆச்சு, செத்து போய. ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
ஒரு பதிமூணு பேர் வச்சு கூட்டம் நடந்தா முப்பத்தஞ்சு ரூபாய் கட்சி நடத்துற வெக்கமா இல்ல?
ஊரு என்னை பார்த்து சிரிக்கிறத நினைச்சா எனக்கு அவமானமா இருக்கு.
அவமானமா இருக்கு, அவமானமா இருக்கு.
சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
மக்கள் என் பின்னாலே வர முழுதும் வர மறுக்கிறார்கள், தயங்குகிறார்கள், ஏனோ தெரியவில்லை.
அவர் ஆரம்பிச்சோட நோக்கம் இந்த சமுதாய மக்கள் காப்பாற்றுதான் அவர் ஆரம்பித்தார். ஆனால் அந்த அடிப்படையில் அந்த சமுதாய மக்களை அவர் காப்பாற்றலை.
நீ எனக்கு ஓட்டு போடுவே? போட மாட்டேன். பொண்டாட்டி போடவே கூடாதுன்னு சொல்லிடுவேன்ல. நீ யாரு போடுவே? போடவே மாட்டேன். எங்கிட்ட வாங்கி தீக்கிற நாய்க்கு நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் ஓட்டு போடலனா அடுத்து போடுவேனடா.
நம்மால் நம்மாலேயே காட்டி கொடுத்துட்டோம், நம்மால் நமக்கே ஓட்டு போடல.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
ஒரு காலத்துல ஐயா எப்படி வாழ்ந்தவர், கடைசியில சொந்த கட்சிக்காரன் சொந்த சாதிக்காரன்னு பதிமூணு பேர் தான் வர்றாங்க.
ஏய், அஞ்சே பேரா? பாக்கி பேரெல்லாம் என்னடா நீங்க?
அவ்வளவுதான்.
உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால்
சரி, ஏன் இவங்கெல்லாம் வரல அப்படின்னாங்க, ஒட்டுமொத்தமா கட்சி வந்து அன்புமணியினுடைய கண்ட்ரோல்ல போயிருச்சு. ஆனா ஒரு எதிரிக்கு கூட அந்த நிலைமை வரக்கூடாதுங்க, எதிரிக்கு கூட அந்த நிலைமை வரக்கூடாது, ரொம்ப பாவம்.
யான் பிறக்க அருள் புரிவாய் என் தாயே, எனக்கு ஒரு வரம் தருவாய்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்ளுகிறேன்.
உனக்கு கோபம் வரல? உன் ரத்தம் கொதிக்கலையா? என் குரவலைய பிடிச்சு நெரிச்சு கொல்லணும்னு துடிக்கல?
பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
நான் சொல்றதுதான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
என்ன அப்படி பேசுற? அப்படிதான் சொல்லுவேன். இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
ஏய் இந்தாப்ல உன் சொந்தக்காரலாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போகுது வீட்டுல நமக்கு.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
பெத்த அப்ப உயிரோட இருக்கும் போது என்ன அர்த்தம்?
உன்னை அப்பனாவே மதிக்கலன்னு அர்த்தம்டா.
ஏன் வரல? ஏன் இந்த ரத்தத்துல பிறந்துட்டாங்க.
ஆஹா,
அதான் வேற எந்த காரணம் இல்லை.
வரும், ஆனா வராது.
அன்புமணியும் வரல, அவங்க குடும்பத்துல இருந்து யாருமே வரல.
ரெண்டு நாள் தொடர்ந்து புறக்கணிச்சிருக்காரு அன்புமணி.
கிழவா, நான் கிழவனா? ஆமாடா, நீ கிழவன் தான்டா. நீ எவ்வளவு டார்ச்சர் பண்ண, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ராமதாஸ் கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பெரும்பான்மையான நிர்வாகிகள் புறக்கணித்திருக்கிறார்கள். இருநூற்று பதினாறு பேருக்கு ஒட்டுமொத்தமாக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இதில் எட்டு மாவட்ட செயலாளர்கள், ஏழு மாவட்ட தலைவர்கள் மட்டுமே தற்போது பங்கேற்றிருக்கிறார்கள். பெரும்பான்மையான நிர்வாகிகள் புறக்கணித்திருக்கக்கூடிய காரணத்தினால் பாமக நிறுவனர் ராமதாஸ் பெரும் அதிருப்தியில்.
ஒட்டுமொத்தமாக அன்புமணியினுடைய கண்ட்ரோல்ல போயிருச்சு அப்படிங்கிறது நிதர்சனமாகுது.
அப்பா எந்திரிப்பா, ஆசீர்வாதம் பண்ணுப்பா. நல்லா இவர் இல்லைன்னா நான் இல்ல. ரவிங்க இவர் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு சட்டமத்து அது வந்து
பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இனி நானே செயல்படுவேன் என்று டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார்.
செத்துருவேன் நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு. ப்ரோ ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ
தலைவராக இருந்த அன்புமணி இனிமேல் செயல் தலைவராக செயல்படுவார் என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்கிறார்.
உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இல்லை என்று சொன்னால் இன்னும் நான் ரெண்டு நாலு போல் செல்போன் வச்சிருக்கிற, இன்னும் நாலு வாங்கிக்க, பொழைச்சிக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ. ஆனால் நீ இந்த கட்சியில பொறுப்பில் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது.
போடா, பதில் சொல்லிட்டு போடா. ஏய் ஏய், கத்துன பாட்டில் எடுத்து மண்டை உடைச்சிருவேன்.
குச்சியால மண்டை உடைச்சு போடுவேன். ஏடா டேய், எல்லாமே சாவு கொடுக்குற பாரு.
ஓய்வெடுங்கள் ஐயா, ஏதோ தைலாபுரம் தோட்டத்தில் அமர்ந்து கொண்டு உட்கட்சி கூட்டத்தில் பேசுவது போல பாமக நிர்வாகிகளை அவர் திட்டி தீர்த்திருக்கிறார். அவர் எப்போது பேச்சை முடிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
நான் ஆளப்போவதில்லை, எனக்கு அந்த ஆசையும் இல்லை.
சோதனை.
அந்த ஆசை இருந்திருந்தால் நான் இந்தியாவிலே கவர்னராக இருந்திருப்பேன்.
போய் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எனக்கு தெரிந்த வித்தையை அவ்வளவுக்கும் தெரியும், சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது.
உனக்கு பேசவும் தெரியல, சரி பேசாம உட்கார்றானா கேட்கவும் மாட்டேங்கிற. போட, எல்லாம் எனக்கு தெரியும். என்ன தெரியுமோ தற்பெருமையை தவிர கட்சியில தண்டத்துன்னு ஒருத்தன்.
ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் ஒரே ஒரு தலைவர், பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இதுதான் ஐயா, இதுதான் ஐயா.
சரிடா ராஜா, சரி அழாத ராஜா.
ஆனா ஐயாவுக்கு என்ன பேரு?
மச்சான் ஒரு லூசுடா. இம்ச நச எச்ச அல்பம், ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு,
என்னென்னமோ பேர். அதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு,
அசிங்கமா இருக்குடா.
எம்எல்எம் இது ஒரு ஏமாத்து தொழில், மோசமான தொழில், பித்தலாட்டம். அப்படித்தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். எங்க எம்டி என்னை பார்த்து கேட்டாரு, இதை ஏன் நீ மாத்தக்கூடாது, உன்னால முடியும்னாரு. அதை நான் நம்பினேன். அப்படி நம்பினதுனால தான் நான் இங்க நிக்கிறேன். என்னோட பிஎம்டபிள்யூ கார் வெளியில நிக்குது.
அப்ப புரியல, இப்ப புரியுது. நேத்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் இருக்காப்ல, அவர் சொல்லியிருந்தாப்ல, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மே பதினொன்னாம் தேதி, அதான் இன்னைக்கு, சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருநாள் மாநாடு நடத்த போறோம். அந்த இளைஞர்கள் இவங்க. அது பாத்தீங்கன்னா அந்த மகாபலிபுரம் ஏரியால நடக்க போது பொதுமக்கள் எல்லாரும் தயவு செய்து இந்த இசிஆர் ஓஎம்ஆர் யூஸ் பண்றதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. அவர் பாவம் நல்ல மனுஷன், கரெக்டா தான் சொல்லியிருப்பாரு போல. அவர் ஏன் சொன்னாருன்னு இப்பதானே புரியுது. அதாவது பொதுமக்கள்கிட்ட கூட வேண்டி மன்றாடி கேட்டோம்னா அவங்க யூஸ் பண்றதை தவிர்த்துருவாங்க. ஆனா நம்ம கூட இருக்காங்களே தற்குறிப்பேலு, அவங்கள்ட்ட வந்துட்டு இந்த மாதிரி எதுவும் குரங்கு சட்டை பண்ணாதீரான்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. பொதுமக்களை நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அவங்களால இடையூறு பண்ணாம இருக்கவும் முடியாது அப்படின்னு அவர் கட்சிக்கார இளைஞர்களை பத்தி நல்லா தெளிவா தெரிஞ்சுதே பொதுமக்களை வேண்டி மன்றாடி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கா. அப்படி அது தெரியாம நம்ம அவரை போட்டு கரிச்சு கொட்டிட்டு இருந்திருக்கோம். பாவத்தை பாத்தியெல்லாம் நடு ரோட்ல இருந்து த்ரோபால் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதாவது நாங்க இந்த மாநாடு வச்சுக்கிட்டு இருக்கோம், நீ இந்த ரோட நிம்மதியா யூஸ் பண்ணிருவியா அப்படின்ற மாதிரி பர்பஸ்ஃபுல்லா அவங்க பண்றாங்க. அதாவது நான் எந்த கட்சின்னு சொல்ல மறந்துட்டேன். நம்ம மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தான், வேற எதுவும் இல்ல. பஸ் கார்லாம் வருதுப்பா, சொன்னா கேட்க மாட்டீங்களா, ஓரமா போய் நில்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்லியும் நாங்க இப்படிதான் பண்ணுவோம், நாங்க தான் நாங்க தான் நாங்க யாரும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி விளையாண்டுகிட்டு இருந்திருக்காங்க அந்த ரோட்ல. இதுதான்ப்பா நல்லா பாத்துக்கிட்டீங்களா, சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா.
என்ன படிக்கிற?
Plus two.
என்னவா போற?
இன்ஜினியர்.
மயிராவ.
உடனே நிதி திரட்ட ஏற்பாடு பண்ணுங்க. தலைவா, நம்ம கட்சிக்காக நான் உயிர் கொடுக்க தயாரா இருக்கேன் தெரியுமா? திரட்ட போற நிதிக்கு முதல் பங்கா இருக்கட்டும்.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சிக்கும் போறது, பகை இல்லாம போறீங்க.
என் சமுதாய மக்கள், வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மறுபடியும் வந்து பின்தள்ளப்படுறாங்க.
இந்த மக்களுக்கு நான் துரோகம் நினைப்படா. டேய், நீ சொல்றது இவங்க நம்ப மாட்டாங்கடா. ஏன் ஜனண்டா இவங்க?
அதை வந்து நாங்க என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் உன்னையும் உங்க அப்பனையும் தான்டா இந்த ஜனங்க நம்பிக்கிட்டு இருந்தது. இத்தனை வருஷமா சொன்ன கேட்டீங்களாடா? பலியாடா செத்தீங்களாடா?
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டா.